ஓம் ஸ்ரீ ஏழுமலையானே போற்றி போற்றி. மகாவிஷ்ணுவே போற்றி போற்றி. பாற்கடலில் பள்ளி கொண்டு அன்பர்களை காத்து ரட்சிக்கும் ஏழுமலையான் வேங்கடமுடையான் அருளாசிகளை பொழிகின்றேன். திங்கள் எனும் ஒரு மாத காலமானது சூரியனை கொண்டு வரையறுக்கப்படுவதில்லை, சந்திரனை கொண்டே வரையறுக்கப்படுகின்றது. ஆண்டு காலம் எனும் புவியின் ஒரு சுழற்சியே சூரியனை கொண்டு நிர்மாணிக்கப்படுகின்றது. ஆண்டிற்கு ஒரு முறை சூரியன் புதுமை அடைவதும் பூமியானது புதுமை அடைவதும் இருவேறு ஆற்றல்களும் எழிலாய் உட்கலப்பதும் சித்திரை எனும் திங்கள் காலம் முழுவதும் நடைபெறும். முழு நிலவு என்பது திங்களுக்கு ஒரு முறை உதிப்பதன் மூலம் பூமிக்கும் சந்திரனுக்கும் சூரியனுக்கும் இடையே உள்ள முக்கோண ஆற்றல் என்பது புதுமை அடைகின்றது. சூரியனின் ஆற்றல் கொண்டு பூமியானது புதுமையான சக்திகளை பெறுகின்ற சித்திரை திங்களில் சந்திரனும் தனது அருளினை பொழிந்து ஆற்றல்களை அருளக்கூடிய பௌர்ணமி எனும் முழுநிலவு தினமதிலே அதீதமான சக்தி நிலைகள் முழுமையாய் பொழியப்படும். அனைத்தும் புதுமையான ஆற்றல்களாய் மலர்கின்ற காரணத்தினால் சித்திரை முழுநிலவு தினம் மிகவும் சிறப்பாக கருதப்படுகின்றது. யாம் ஏழுமலையானாகவும் காக்கும் பெருமாளாகவும் இத்தினத்தில் எச்செயல் ஆற்றுவோம் என்றே அறிந்திடுக. மாயை எனும் திரையினை அகற்றிடுவோம். அன்பு நிறைந்த மானுடர்களே, எழிலாய் மலர்ந்துள்ள இத்தினமதிலே எழுச்சியாய் மலரவுள்ள சந்திரனின் மூலம் அனைத்து நிலைகளுமே புதுப்பிக்கப்படும். அனைவரும் தங்களுடைய அனைத்து ஆணவ மாய கர்ம நிலைகளையும் நீக்கி வெற்று பாத்திரமாய் நிலைக்க கடவது. ஏனெனில் புதிய சக்தி நிலைகள் இன்றைய பொழுது முழுவதும் புவியினை நிறைத்திடும் எனும் காரணத்தினால் அனைவரும் பழமையான பதிவுகளை நீக்கி பெரும் பலன் பெற்றிடுக.
அன்பும் பண்பும் நிறைய வேண்டும். அற்புத சக்திகள் ஆன்மாவினை நிறைத்து வழிந்து உயிரினையும் நிறைத்து உடல் முழுவதும் நிறைந்து இப்பூமியினையும் நிறைக்க வேண்டும் என்றே பிரார்த்தனை புரியுங்கள். சத்தியம் என்பது யாதெனில், யாதொரு வேண்டுதல்களும் இன்றி உங்களுடைய அனைத்து சேமிப்புகளையும் தானமளித்தால் அற்புதமாய் ஆன்மா நிர்மலத்தன்மையினை எய்திவிடும். யாம் வாமன அவதாரம் மேற்கொண்ட தருணம் மாபலி சக்கரவர்த்தியானவர் தனது அனைத்து சேமிப்புகளையும் அகமும் புறமும் இணைந்த நிலையில் எமக்கு தானம் புரிந்தார். அவ்வகையில் அனைவருமே நீரெடுத்து நிலம் விடுத்து 3 முறை செயலாற்றி சந்திரனை தரிசனம் புரிந்தால் உங்களுடைய அனைத்து பொருட்செல்வம் அருட்செல்வம் முழுவதனையும் யாம் ஈர்த்தே தானமாக பெற்றிடுவோம். வெற்றிடமாய் நிலைக்கும் ஆன்மாவானது நிர்மலத்தன்மையினை எய்திவிடும். உடன் விண்ணாற்றல்கள் அனைத்தும் புதுமையாய் நிறைக்கப்படும். புதிய செல்வங்கள் நிறையும், புதிய அணுசக்திகள் பெருகும். சித்திரையின் முழு நிலவின் மூலம் பொழியப்படும் அற்புத சக்தி நிலைகளை ஏற்க வேண்டும் எனில் சேமித்த அனைத்தினையும் துறந்து நிர்மலமாய் நிலைக்க வேண்டும். உணர்ந்து உணர்ந்து பூஜியுங்கள். உங்களது ஆன்மா, உயிர், உடல், பொருள் அனைத்தினையும் நீரெடுத்து அதன் மூலம் எமக்கு தானமளியுங்கள். சேமித்த சிவதுளிகளையும் உவந்து தானமளியுங்கள். மாறாக எண்ணற்ற அற்புத சக்திகள் பெருகி மிக உயரிய நிலையினை அடையலாம். அன்பாலயம் எனும் ஓர் ஆலயத்தினை அகத்திய மகரிஷிகள் இவ்விதமே உருவாக்கினார். ஏழுமலையானாகிய எமது சன்னதியில் மேல் திருப்பதி எனும் அற்புத பிரதேசத்தில் அவர் இதுவரை வாழ்ந்து வந்த இல்லம், ஆற்றிய செயல்களின் புண்ணிய பலன்கள் அனைத்தினையும் எம்மிடம் தானம் புரிந்தார். சித்திரையின் முழுநிலவன்று இரவு பொழுதுகளில் அவர் எம்மோடு உறவாடி அனைத்தினையும் தானமாக ஈந்து நின்ற நிலைதனை அவரும் அறிந்திடுவார். புதுமையாக மீண்டும் ஓர் அற்புத இல்லமாம் அன்பாலயத்தினையும் உருவாக்கிக் கொண்டார். அவர் பெற்ற அனைத்து நிலைகளையும் எமக்கு பூரணமாய் அர்ப்பணித்து நிர்மலமாய் நின்ற அத்தருணத்தில் யாம் அவருக்கு அன்பாலயம் எனும் இல்லத்தை வழங்கி, கல்கி அவதாரம் எனும் நாமம் வழங்கி, சத்குரு எனும் பதவி வழங்கி, உயரிய ஓர் ஆசனம் அமைத்து போற்றியே நின்றிட்டோம். புதுமையான ஆற்றல்களை பெறுவதற்கு அவர் அனைத்தினையும் துறந்து நிர்மலமாக நின்றார் எனும் சத்தியம் உணருங்கள். அத்தகைய அற்புத தினமானது மீண்டும் இன்று உதித்துள்ளது. அவர் ஆற்றிய செயலினை குறித்து அவர் எடுத்துரைக்க மாட்டார். எனினும் யாம் உரைப்பதன் மூலம் அனைவரும் உணர வேண்டும் என்பதே எமது நோக்கமாகும். தன்னிடம் உள்ள அனைத்தினையும் துறக்க முற்படுபவரே இறைவனிடம் உள்ள அனைத்து சக்தி நிலைகளையும் பெற்றிடுவர். புவி ஆண்டிற்கு ஒருமுறை சித்திரை முழுநிலவு நாளில் முழு நிலவாம் சந்திரனை கண்டு தொழுத பின்னர் அனைத்து நிலைகளையும் தானமாய் ஈந்திடுங்கள். ஈசனே மகேசனே அனைத்தினையும் பெற்றுக்கொள்வாயாக என்று மனதார ஈந்து பின் நிர்மலமாய் நிற்க வேண்டும். அற்புத ஆற்றல்களை இறைவன் அருளப்போகின்றார் என்றே எண்ணி செயலாற்றுவது ஆபத்தில் முடியும். சில தருணங்களில் நீங்கள் நிர்மலமாகவே திகழ வேண்டும் என்று ஆசிகளையும் வழங்கிவிடுவார் இறைவன் எனில் சத்தியம் உணருங்கள். முழுமையான மனதோடு ஆழமாய் அனைத்தினையும் துறந்து விடுங்கள். நன்மையே விளைந்திடும். வாமனபுரீஸ்வரர் சன்னதியில் உறையும் ஏழுமலையானின் பரிபூரண ஆசிகள்.